நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம், நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம். யாரு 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 நான் யூடியூப் ஸ்டாரு, பாரு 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 என் ஆட்டத்தை நீ பாரு. யாரு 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 நான் யூடியூப் ஸ்டாரு, பாரு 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 என் ஆட்டத்தை நீ பாரு. நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம், ஹே நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம். ஆட்டமும் கூட்டமும் எனக்காக கூடும், மக்களும் குழந்தைகளும் எனக்காக சேரும். ஆட்டமும் கூட்டமும் எனக்காக கூடும், மக்களும் குழந்தைகளும் எனக்காக சேரும். நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம், நான் தாண்டா உங்க குட்ட ஆரோக்கியம்.